இன்னைக்கு சாப்பாடு வந்தாச்சு. எப்பவும் சாப்பாடு தான். இது வந்து இந்த களைக்கொல்லி பாக்கெட்டு, இந்த வரப்பொழுது அதை அடிக்கிறதுக்கு சாப்பாடு, தண்ணி. இது வந்து தாமிரபரணி ஆற்று தண்ணி. இந்த தாமிரபரணி தண்ணி தான் எப்பவும் இருக்கும். இது குழம்பு, சாப்பாடு சூடாக இருக்குது. இலையில தண்ணி தெளிக்கல கேட்குதுங்க. இலையில மழை பெஞ்சு நல்லா தண்ணி தெளிச்சு போய் தான் கழுவி போய் தான் இருக்குது. சாப்பாடு பாருங்க. இது என்ன சாப்பாடுனா, இப்போ நாங்களே நெல் அவிச்சு நாங்களே குத்துது. நாங்களே நாங்கள் குத்த மாட்டோம், ரைஸ் மில்லில் குத்துவோம். உனக்கு போதுமா ஜீவா?
எடுத்துட்டு கொஞ்சம்.
எடுத்தாச்சு. சாப்பிட்டு ரொம்ப கொளுத்தி விடும், கொளுத்தி. வீடியோ எடுக்கான், சாப்பிட மட்டும் மாட்டாவலாம். ஆமாம், ஐயா. 11:30க்கு சாப்பிட்டாலாம். மணி 3 ஆக போது, இனிமே மதிய சாப்பாடு சாப்பிட மாட்டாவலாம். அப்புறம் எப்படி வியாபாரத்துக்கு போகிறது? பருப்பு சாம்பார் மாதிரி இருக்குது. ஆனால் என்ன குழம்புன்னா, இந்த மிளகா பொடிச்சு காரக்குழம்பு. காரக்குழம்பு. களைக்கொல்லி அடிச்சு கிதக்கும். அதுக்காக தான் சோறை சாப்பிட்டு அடிக்கிறது. என்ன இப்போ என்ன எங்கள் ஐயா அங்கே துணி வேறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சூடு நல்லா இருக்குது. இன்னும் ஃபோன் வருதா, மெசேஜ் வருதா?
மெசேஜ்.
நல்லா இருக்குது. காரக்குழம்புனா எங்கள் அம்மா எப்படி வைப்பான்னா, மண்சட்டியில் தான் வைப்பா. மண்சட்டியில் மிளகாவை அரைச்சி ஊற்றி, கொஞ்சம் மசாலா போட்டு, கொஞ்சம் தக்காளி பழம், கொஞ்சம் புளியை கரைச்சி ஊற்றி, அதுக்கு தான் காரக்குழம்பு எங்களுக்கு. மண்சட்டியில் வச்சா நல்லா இருக்கும். மண்சட்டியில் தான் வைப்பா. மீன் குழம்பு, காரக்குழம்பு, கருவாட்டு குழம்பு, சில நேரம் ஆட்டுக்கறி மண்சட்டியில் தான் வைப்பா. என் அம்மா வந்து அந்த காலத்து ஆள், அதனால் அப்படி சாப்பிடுவா. நான் செத்து கிடந்ததுக்கு மெட்ராஸ்லலாம் எந்த சாப்பாடுமே எனக்கு ஒத்துக்கல. ஒரே பேதியாக தான் ஆயிடுச்சு. இங்கே வந்த பிறகு தான் நல்ல சாப்பாடே நல்லா இருக்கு. ஆ, ஏதாவது சாப்பிடுங்க, பம்ப்ஸ் இருக்கு. நீங்கள் சாப்பிட முடியாதுல்ல, அதை நான் சாப்பிட்டேன். இருக்குதே. தண்ணி குடிச்சுடு.
எங்கள் ஐயா சோப்புடலாம் கிடையாது, சர்ப்பு பொடியில் முக்கி வச்சு துணியை முக்குது. நம்ம செருப்பு போட்டு சாப்பிடுதேன்னு அது வேறு கோவப்படுவீல. அது என்ன செய்ய, கொஞ்சம் ராந்திட்டு வந்து பற்றிலா அதை மறந்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை. ஹோட்டல்ல இருந்து சாப்பிட்டு செருப்பு போட்டு தானே சாப்பிடுதாவே எல்லாரும். செருப்பு கழட்டிச்சுட்டா சாப்பிடுதாவே. கோவப்படாதீங்க, தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க. நல்லா தான் இருக்குது. அந்த வாழலையில் சுட சுட சோறு வச்சு அந்த வாழலை மணம், அந்த குழம்பு மணம், சாப்பாடு மணம் வேறு லெவலு. இதெல்லாம் இந்த இப்போ மரத்தடியில் இந்த குருவி சவுண்ட்லேருந்து சாப்பிடுறது அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இதை அனுபவிச்சு சாப்பிட்றது தான் தெரியும். போதும் வா.